அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின் ஜீவான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சூரா தகாஸுர். இன்றைக்கி முதல் இரண்டு வசனம் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா தகாஸுருடைய முதல் வசனம். அல்ஹாகுமுத் தகாஸுர். அல்ஹாகுமுத் தகாஸுர். அலிஃப் ஃபத்ஹா லாம் சுக்கூன் அல் ஹா ஹால அலிஃப் சகீரா இருக்குது. இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். அல் ஹா குமுத்த தா ஷத்தா பெற்று வந்திருக்கு ஷம்சியாவுடைய நிலையில். ஸோ என்ன பண்ணிடுங்க, சேர்த்து ஓதணும். இதெல்லாம் பண்ணி அல் ஹா குமுத்த ஷத்தாவுடைய அழுத்தம் கொடுக்கணும். கேஃப்ல அலிஃப் தான் இருக்குது, இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். சோர் வசனத்துடைய முடிவில் ரா சுக்குன் பெற்று வந்திருக்கு. ஸோ அதுக்கு முந்தைய உள்ள எழுத்தை நீங்கள் கவனிக்கணும். தொம்மா பெற்றிருக்கிறனால வல்லினப்படுத்தி ஓதணும். அல்ஹா குமுத்தகாஃபுர், அந்த வல்லினப்படுத்துறதுல கவனம் செலுத்துங்க இன்ஷா அல்லாஹ். சூரா தகாசுருடைய இரண்டாவது வசனம். ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர். ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர். ஹத்தா ஹா லைட்டாக உச்சரிக்கணும். தால ஷத்தா இருக்க அழுத்தம் கொடுக்கணும். கூடவே அலிஃப் சகீரா இருக்குது, இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். ஜுர்துமு ரா சுக்குன் பெற்று வந்திருக்கு, அதற்கு முந்தைய எழுத்தை கவனிக்கணும். தொம்மா பெற்றிருக்கு. ஸோ வல்லினப்படுத்தி ஓதணும் அந்த ரா சுக்கூனை. ஜுர் தூமுல் லாம் சுக்கூன் இருக்குது கமரியா, ஸோ சேர்த்து ஓதுங்க. ஜுர் தூமுல் மகாபிர். காஃப் வந்து வல்லின எழுத்து, அதற்கான உச்சரிப்பு கொடுக்கணும். கூடவே அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். வசனத்துடைய முடிவில் ரா சுக்கூன் பெற்று அதற்கு முந்தைய எழுத்தில் கெஸ்ரா பெற்று வந்திருக்கிறனால அந்த ரா சுக்கினை மெல்லினமாக ஓதணும். ஃபஸ்ட்டு ஆயால் என்ன பார்த்தோம், தொம்மாக்கு அப்புறமா ரா சுக்குன் வந்தனால வல்லினப்படுத்துகிறோம். இங்கே கெஸ்ராக்கு அப்புறங்கிறதுனால மெல்லினப்படுத்துகிறோம். மகாபிர், அவ்வளோதான். ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர். இரண்டு வசனங்களும் சேர்த்து ஓதி இல்லாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹாகுமுத் தகாஃபுர் ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த ரெண்டு வசனம் நாளை வகுப்பில் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.